சாதி மாதிரி கல்யாணமே நடக்க கூடாது மாடு மாடு இனம் மனுஷ மனுஷ இனம் சாதி சாதி இனம் தான் சார் உங்க ஜாதி சார்ந்த யாரோ ஒருத்தங்க இருக்கா கண்டுபிடிங்க பாப்போம் இல்ல சார் எனக்கு உங்கள பார்த்தா மாதிரி தெரியுது உங்க ஜாதியே ஒரு இனம்னு சொல்றீங்க அப்ப இனத்தை பார்த்தா தெரியணும் இனத்தை பார்த்தா தெரியுதான்னு கேக்குற உங்களால சொல்ல முடியல நீங்க ஒரு ஆள் சிங்கிளா இருக்கீங்க எங்களை தான் இந்த நிகழ்ச்சி மிரட்டுறீங்களா புரியலையா அந்த பையன் நல்ல பையனா கட்டி வைப்பீங்களா ஒரு நல்ல பையனுக்கு தான் பொண்ணை கொடுக்கணும் சார் ஜாதி மாதிரி திருமணம் பண்ணி நான் பட்ட அசிங்க அவங்க படக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு வேண்டியதா நீங்க கை தட்டுறீங்க புரியல கொஞ்சம் கூட ஒரு கூச்சராச்சமே இல்லாம கை தட்டுறீங்க எல்லாரும் தமிழ் தமிழ் என்ற பெருமை பெருமைப்பாடும் இந்த தமிழ்நாட்டிலே தமிழுக்கான சேஃப்டி இல்லை என்றால் என்ன சேஃப்டி இல்லை சப்போஸ் சப்போஸ் ஆங்கில வார்த்தையாச்சு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க பொண்ணான கையால அந்த பெல்ல மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க ஆரம்பிக்கலாங்களா

மாற்று ஜாதியில் திருமணம் செய்வதற்கு கட்டாயம் கூடாதுன்னு சொல்றதுக்கு அடிப்படையான காரணம் என்ன பல தெரியுதே எதை சொல்றது மேயிறது வனமா இருந்தாலும் சேர்றது இனமா இருக்கணும் எங்க வேணாலும் போய் வாழலாம் சார் ஆனா சேரணும் அப்படின்னா தான் சார் ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு நீ படி என்ன வேணா செய் ஆனா கல்யாணம் பண்ணா ஒரே ஜாதியில கல்யாணம் ஏன் பண்ணணும்னு கேக்குறேன் என்னங்க மைக்க பாஸ் பண்ணிட்டீங்க பேசுறேன் சார் ஓ அதுல அவங்க தான் எக்ஸ்பர்ட் இது ரொம்ப முக்கியமா ஒவ்வொரு சாதிகளுமே சாதியா சார் ஒரே சாதிகள் நீங்கள் திருமணம் செய்தால் தான் நம்முடைய வாழ்வியலும் நம்முடைய வரலாறும் பாதுகாக்கப்படும் கிளவ மாதிரி பேசுற நீங்க கலப்பு திருமணம் செய்தால் அதுல என்ன ஒரு வாழ்வியல் இருக்கு அதுல வாழ்வியல் கிடையாது அது ஒரு வரலாறு கிடையாது பைத்தியகரங்களா நீங்க என்னதான் உங்களுக்கு பிரச்சனை சார் ஒரே ஜாதியில கல்யாணம் பண்ணா குடும்பத்துல ஒத்துமை இருக்கும் சார் தேவையில்லாத அந்நியர்களோட பிரச்சனைகள் எதுவும் இருக்காது நீங்க ஜாதி வித்து ஜாதி பண்ணும்போது அதனால வீட்டுல குழப்பங்கள் வரும் சார் பிரச்சனை வந்ததே இல்ல டிவோர்ஸ் போனதே இல்ல வந்து இப்ப நான் என்ன உங்ககிட்ட சொல்றது

ஏன் போக கூடாது நீ குழந்தை அந்த இடத்துல கேட்கும் போது ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு நான் சொல்லி கொடுப்பேனா இல்ல நம்ம இந்த ஜாதி அதனால நம்ம ஒதுக்கி வச்சிருக்காங்க நான் சொல்லி கொடுப்பேனா இதுல என்னப்பா சந்தேகம் நீங்க एक्चुअली ஜாதிகள் அடி பாப்பா தான் சொல்றணும் ஏனா நீங்க ரெண்டு பேரும் வேற வேற ஜாதிகள் கல்யாணம் பண்ணிட்டீங்க அதுல என்ன பிரச்சனை சொல்றேன்ப்பா ஜாதி மாதிரி திருமணம் பண்ணா அந்த இடத்துல அசிங்க அவமானம் இருக்குன்னு சொல்றேன் இதே நான் ஏன் ஜாதியில கல்யாணம் பண்ணிருக்கேன் அப்படி கேட்க மாட்டாங்களே இதெல்லாம் எங்கேயும் கிடைக்காது ரொம்ப அபூர்வம் வெரி ரேர் இந்த மாதிரி காமெடி எல்லாம் கேட்கறது ரொம்ப ரேர் நான் ஜாதி சண்டை போடுறேங்கறீங்க சண்டை போட்டா நீங்க எங்க இருந்து உட்காரணும் இங்க இருந்து அங்க உட்காந்துக்கிறீங்க

அந்த பொண்ணு என்ன சொல்லுது சாதி மாறி திருமணம் பண்ணதுனால தான் நான் இப்ப கஷ்டப்படுறேன் யாரும் பண்ணாதீங்கன்னு சொல்லுது அதுக்கு தான் நாங்க கை தட்டிரும் ஏண்டா புரிஞ்சிக்க மாட்டீங்க நீங்க கை தட்டினா என்ன அர்த்தம்னா ஆமா ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ண நான் அதை பண்ணுவேன் அர்த்தம் கிடையாது சார் இப்ப நீ உணர்ந்து இருக்கீங்கன்னு சொல்றோம் சார் இவன் என்ன என்ன பண்ணுச்சு சார் செருப்ப காட்டி நாடிக்கிறீங்க ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாங்க இப்ப அவங்களுக்கு நடந்த கொடுமை நடக்கலாமா நடக்க கூடாதா ஜாதி மாதிரி கல்யாணமே நடக்க கூடாது அது நடந்தா தான் இது நடக்குது இப்படியே பேசிட்டு இருந்தா ਉਹ பைத்தியம் தானா புடிச்சோ ஒரு ஒரு சின்ன விஷயம் சார் ஏனா இனத்தோட தான் சார் சேரணும் இது மாறிச்சுனா அது அறிவியலுக்கு மாறானது உனக்கு என்ன

என்னப்பா பண்ண சொல்ற எனக்கு குற்றவுணர்ச்சியாக இருந்தது ஆனால் அவர்கள் கலப்பு திருமணம் செய்ததால் தான் இத்தகைய நிகழ்வு நடந்தது என்று நினைக்கும் போது அது அதை விட குற்ற இருக்கிறது ஓ தூய தமிழ் ஐயோ நீங்க தப்பு பண்ணதனாலதான் தண்டனை எது தப்பு கலப்பு திருமணம் செய்வது தவறு அந்த தவறுக்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள் என்னுடைய பண்பாட்டையும் நாகரிகத்தையும் நான் காக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதை ஏன் நீங்க கெடுக்குறீங்க உட்கார்ந்துட்டு தீமரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது ஆளாளுக்கு பிரி நீங்க தான் பிரி ஆரிங்க இருக்கு பறக்கும் போதே ஆறு ஏழு மூளை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் ஒரே நாளத்து கூட வெவ்வேறு ஜாதி திருமணம் செஞ்சுக்கிறோம் நாளைக்கு போய் தெலுங்கு கன்னடா மலையாளத்துல பண்றோம் தமிழுக்கான சேஃப்டி என்ன சார் இல்ல புரியல தமிழ் தமிழ் என்று பெருமைப்பாடும் இந்த தமிழ்நாட்டிலே தமிழுக்கான சேஃப்டி இல்லை என்றால் என்ன சேஃப்டி இல்லை மற்ற மொழிகள் நமது மொழியின் மேல் ஆதிக்கம் செலுத்திவிடும் என்ற அச்சம் எங்களுக்கு உள்ளது சார் எப்படி ஆதிக்கம் செலுத்தும் செலுத்தும் சார் எப்படி கேட்கணும் ஐயோ உனக்கு எல்லாத்தையும் புலி போட்டு விளக்கணும் போல இருக்க தமிழ் தெலுங்கு அப்புறம் தமிழ் இந்த மாதிரி கல்யாணம் பண்றாங்க அந்த குழந்தை நீங்க எது சார் பேசும் எந்த மொழி சொல்லி கொடுக்காங்களோ சப்போஸ் தெலுங்கு ஆதிக்கம் செலுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க சப்போஸ் ஆங்கில வார்த்தையை என்ன நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பைத்தியகரை இல்ல இங்க பாருங்க சார் சாரும் ஆங்கில வார்த்தை ஐயா என்று கூறுங்கள் ஐயோ எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே நான் என்ன வந்து ஐயா உங்களை காட்டிலும் எனக்கு தமிழ் பற்று அதிகம் ஐயா நீங்கள் தமிழ் கதைக்கிறீர்கள் என்று ஆங்கிலத்தில் கதைத்தால் நான் உங்களை விட மாட்டேன் எல்லாரும் காந்தியவான் மாதிரி பேசுறீங்க அந்த அம்மா அவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லும்போது ஒருத்தர் மூஞ்சில கூட குற்ற உணர்ச்சி இல்ல எனக்கு இவ்வளோ பிரச்சனை அனுபவிச்சேன் என் குழந்தைய இன்னொரு குழந்தைய விளையாட விட மாட்டேங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் கூட உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இல்லைன்னா மனிதனையும் செத்தே போச்சு

நான் சார் மூக்கி. தம்பி உங்களோட ரெஸ்பான்ஸ் என்ன? எனக்கு யாரு புடிச்சிருக்காங்க அவங்கள தான மேரேஜ் பண்ணுவானா? அப்படியே தான நான் சேர்த்துக்க மாட்டேன் சார். அவங்க ஒதுக்கி வச்சாலும் பரவாயில்லை சார் எனக்கு பரவாயில்லை வேணாம். அப்படி சொல்றா சிங்கா குட்டி வா. வா வா. என்னங்க பேர்? பொட்ட அவன் உங்க பல் சொல்லிட்டான். நீ ஒதுக்கி வச்சா ஒதுக்கி வச்சீங்க எனக்கு பிரச்சனை இல்லன்னுட்டான். நீங்க அவ தண்டனை கொடுத்து அடைக்கறீங்க. அவன் விடுதலை பெற்றத நினைக்கறான். மாய் அமோரே மாய் அமோரே பார்த்த உடனே அவங்கள புடிச்சி போய் வர்றது தான் காதல். அவங்க என்ன சாதி, என்ன மதம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வர்றது அது காதலே கிடையாதுங்க இப்ப குழந்தையை பெத்து பால் ஊட்டி வளர்த்து வைப்பாங்க நீங்க வந்து கூட்டிட்டு போவீங்க நாங்க வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்களா மூக்கு புடப்பா இருந்தா சில இடத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம் நீங்க பெத்துட்டீங்க நீங்க தான் சார் வளர்க்கணும் விலங்குகள் தான் என் குட்டிய பண்ணி வளர்த்துக்கிட்டு விலங்கு யாரும் கல்யாணம் பண்ணுன்னு சொல்றது இல்ல நீங்க தான் சொல்றீங்க

கட்டி வைங்க சார் காட்டும் சார் சார் ஒரு நல்ல பையனுக்கு தான் உங்க பொண்ணு கொடுக்கணும்னா உங்க ஜாதி காணி கொடுக்கலாம் சார் என்ன சார் இது கண்டென்டே தப்பா இருக்கு சார் சிறுசுகளுக்கு இருக்கிற சூடு சொரணே பெருசுகளுக்கு எல்லாம் போயிடுச்சு போ போ பையன் நல்ல பையனா நல்ல பொண்ணா ஏன் ஜாதி அது வேண்டாம் அது கொளுத்து ஏன் ஜாதி தான் கொளுத்துங்க ஏன் ஜாதி சூப்பரா இருக்கு இது தமிழ் ஜாதிகள்னு ஒன்னு சொன்னீங்கனா அதை விட மோசமான விஷயம் எதுமே கிடையாது மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும் அப்புறம் மறக்காமலை போட்டுடுங்க வரட்டாமாம் வீடுரே ஹே காய்ஸ் திஸ் இஸ் யூர் ரெடிட்டர் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்